தங்கம் தங்கம் தங்கம், இது ஒரு கிரைம் கதை. 11ஐ தாண்டி 12ஐ நோக்கி கடிகாரம் முள் சென்று கொண்டிருக்க, அரபிக்கடலின் இந்திய துறைமுகத்திலிருந்து 400 கிலோமீட்டர் தள்ளி பேரலைகளின் தள்ளாட்டத்தில் அங்கும் இங்கும் ஊசலாடி கொண்டு நின்று கொண்டிருந்தது அந்த கப்பல். சுமார் 400 அல்லது 500 டன் எடைகளை தாங்கும் வடிவமைப்பில் இருந்தது அந்த கப்பல். கப்பலின் மேல்தளத்தில் அந்த இடத்தின் ஓங்கி மோதும் அலைகளையோ அல்லது கப்பலின் வடிவத்தை காட்டக்கூடிய அளவிலோ வெளிச்சம் தரும் மின் விளக்குகள் வெளிச்சத்தை உமிழவில்லை என்றாலும் ஒரு சில விளக்குகள் மெல்லிய அழுகையுடன் வெளிச்சத்தை உமிழ்ந்து கொண்டிருந்தன. கடலுக்குள் இறங்கும் நீச்சல் உடையுடன் இருவர் இடுப்பில் கயிற்றுடன் இறக்கப்படுகிறார்கள். படுக்கை மட்டமாக கடலின் அலையை தொட்டவுடன் ஏற்பட்ட மெல்லிய சூடு பட்டதும் அவர்கள் போதும் என்று தலைக்கவசத்துக்குள் இருக்கும் ஹெட்ஃபோன் வழியாக சொல்லிவிட்டு இடுப்பு கயிற்றை விடுவித்து கொண்டு கடலுக்குள் ஆழ ஆழ அமிழ்கிறார்கள். எங்கும் இருள். எதிரில் எதுவும் தெரியவில்லை என்றாலும் அலையின் உள் ஆட்டம் இவர்களால் உணரப்பட்டது. இருவரின் உடம்பை தொட்டு உரசிச் செல்லும் மீன்களோ அல்லது வேறெதுவோ இவர்களை எதுவும் செய்ய முடியவில்லை. அவர்களின் ஒவ்வொரு செயலும் இவர்கள் இதுபோல் பல வருடங்கள் கடலுக்குள் நீச்சலடிப்பதில் கரை கண்டவர்கள் என்பது தெரிந்தது. தனது அடுத்த செயலாக தலைக்கவசம் மீது பொருத்தியிருந்த மின்விளக்கை எரிய விடுகிறார்கள். பளீரென்ற ஒளி வெளிச்சம் இவர்கள் தலைக்கவசத்தில் இருந்து கிளம்பி அந்த கடல் நீருக்குள் ஊடுருவி கடலுக்கு வெளிப்புறமும் உட்புறமும் இருட்டாயிருந்தாலும் கடலுக்குள் போக போக அங்கு வாழும் உயிரினங்கள் தங்களது அசைவை இவர்களை தொட்டு உரசி காண்பித்துக் கொண்டிருந்தது. அமைதி, அமைதி, ஆழ்கடலின் அமைதி. அடுத்ததாக அவர்கள் இருவரும் கட்டை விரலை உயர்த்தி காண்பித்துவிட்டு தலைகீழாய் ஆழத்தை நோக்கி வேகமாய் நீந்துகிறார்கள். ஆழம், ஆழம் உள்ளே செல்ல அவர்களின் தலை கவசத்திலிருந்து வரும் வெளிச்சமும் அடர்த்தியாகிக் கொண்டே போகிறது. இருள், எங்கும் இருள். இவர்களின் தலையிலிருந்து கிளம்பும் ஒற்றை வெளிச்சங்கள் மட்டும். சரியாக ஒரு இடத்தில் இவர்கள் சந்திப்பு நிகழ இருவர் காதிலும் headphone. Are you all right? Yes, நீங்கள் இப்பொழுது 100 மீட்டரை தாண்டியிருக்கிறீர்கள். பட் இதற்காக 45 நிமிடங்களை கடத்தியிருக்கிறீர்கள். நீச்சலில் கரை கண்டவர்கள் இப்படி காலதாமதம் செய்வது நம் தலைவருக்கு வருத்தம் தருகிறது. போனில் ஒலித்த கொஞ்சம் காரமான வார்த்தையை கேட்ட இவர்கள் தங்களின் கட்டை விரல் சைகையை காட்டி எஸ், we will move. அடுத்த நொடி அவர்களின் நீச்சல் வேகம் ஆழத்தின் வேகமாய் ஊடுருவுகிறது. மீண்டும் அவர்கள் சந்தித்த போது ஹெட்ஃபோன் குட், நீங்கள் 300 மீட்டரை தொட்டிருக்கிறீர்கள். பட் அதே முக்கால் மணி நேரத்தில் நம் தலைவர் உங்களை வாழ்த்தச் சொல்லியிருக்கிறார். நமக்கு நேரம் குறைவினாலேயே, அதாவது விடியலுக்குள் இந்த வேலை முடிய வேண்டும் என்று நம் தலைவர் உங்களிடம் சிறிது கோபப்பட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
அடுத்த நிமிடம் இருவரும் கட்டை விரலை காட்டி மீண்டும் ஆழத்துக்குள் நீந்திச் செல்ல ஆரம்பிக்கிறார்கள். கிஷோர், ஜாக்கிரதை, உன் அருகில் ஏதோ சலனம் தெரியுது. உன் தலையை அப்படியே வலது பக்கம் திருப்பு. கிஷோர் காதில் ஹெட்ஃபோன் ஒலிக்க சட்டென தலையை திருப்பி பார்த்தான். இவன் தலையில் இருந்து வெளிவந்து கொண்டிருந்த வெளிச்சக்கோடுகள் எதிரில் இவனை விழுங்க வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய மீனுக்கு இடைஞ்சல் தர நொடி நேரத்தில் தனது வேகத்தை இடதுபுறம் திருப்பி அந்த மீனின் வயிற்று பக்கமாய் சென்று அதை கடந்து சென்றான். சற்று தொலைவில் பார்த்து கொண்டிருந்த ஆகாஷ் சற்று அதிர்ச்சியாகி நின்றவன், ஓ thank God, கொஞ்சம் தவறி இருந்தா இந்நேரம் அந்த மீனை சுட்டு வயிற்றை கிழிக்க நேரிட்டிருக்கும் சிரித்தான் கிஷோர். அப்படி இருந்தாலும் நான் உயிரோடு இருந்திருப்பனான்றது சந்தேகம்தான். என்ன நிச்சயம்? அவர்கள் இருவரும் தலைக்கவசத்துக்குள் வார்த்தையாடி கொண்டார்கள். அவர்கள் இருவரின் தலைக்கவசத்துக்குள் இருந்து வந்த குரல் அவர்களை நிற்க வைக்க கிஷோர் ஆகாஷின் அருகில் வந்தான். இப்பொழுது நீங்கள் நம் குறிப்பிட்டிருந்த எல்லைக்குள் வந்துவிட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் 600 மீட்டரை தாண்டிவிட்டீர்கள். உங்கள் பயணம் இப்பொழுது பக்கவாட்டில் வலதுபுறம் திரும்புங்கள். அவர்கள் தங்களை திருப்பிக் கொள்ள குட். அடுத்த 2 கிலோமீட்டர் அளவுக்கு உங்கள் பயணம் பக்கவாட்டில் இருக்க வேண்டும். ஜாக்கிரதை, இந்த இடத்தில் அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்கள் வாயு சிலிண்டர் அழுத்தம் தாழாமல் வெடித்து விடலாம். மூச்சு இழுப்பை குறைத்து கொள்ளுங்கள். நிதானம். உங்களின் பாதுகாப்பை நாங்கள் கவனப்படுத்திக் கொள்கிறோம். ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஆகாஷ் சிரித்தான். நம் பாதுகாப்பை அவர்கள் கவனப்படுத்திக் கொள்கிறார்களாம். கிஷோர், ஏன் சிரிக்கிறே? உண்மைதானே? இருவர் குடும்பத்துக்கும் 25 லட்சம் கொடுப்பதா உறுதி கொடுத்துருக்காங்களே. ஆகாஷ் சிரித்தான். முட்டாளே, நாம் பத்திரமாய் மேலே போய் அவர்கள் தேடிய பொருளை ஒப்படைத்தால்தான் கிடைக்கும் அந்த பணம். ஆம், நாம் நெருங்கிவிட்டோம். பார், அந்த இடம்தான். கொஞ்சம் இரு, கூப்பிடுகிறார்கள். எஸ், நாங்கள் பக்கவாட்டில் 2 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம். தெரியுது. ஆகாஷ் ஏதோ நம்பிக்கை இல்லாமல் பேசுவதாக எங்கள் தலைவருக்கு தெரிகிறது. மீண்டும் சொல்கிறோம், உங்கள் உயிருக்கு நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம். அதே நேரத்தில் நீங்கள் எங்களை நம்புவது அவசியம். ஆகாஷ் சட்டென்று சொன்னான். சாரி, பயண கலப்பில் சில நேரங்களில் என்னை இப்படி பேச வச்சிருது. ஓகே, அடுத்து என்ன செய்யறது? கிஷோர் ஆகாஷின் பக்கத்தில் வந்து முணுமுணுத்தான். ஜாக்கிரதையாக பேசு ஆகாஷ், அவர்களுக்கு நாம் பேசுவது கேட்கும். உன் குரலை தாழ்த்தினால் அவர்களுக்கு நாம் என்ன பேசிக்கொள்கிறோம் என்பது குழப்பமாக இருக்கும். புரிந்தது என்பது போல் தலையாட்டி ஆகாஷ், அடுத்து நாங்கள் என்ன செய்வது? இப்பொழுது உங்கள் பார்வையை வடகிழக்காக திருப்புங்கள். அவர்கள் தங்களை திருப்பிக் கொள்ள நீங்கள் காலை ஊன்றி நடக்க முடியும். அந்த இடம் கொஞ்சம் மணல் திட்டான பகுதி. இருவரும் தங்கள் நீச்சல் உடையுடன் இருந்ததால் கால்களை மென்மையாக மணல் மேல் வைக்க அது உறுதியாய் இருப்பதை உறுதி செய்த பின் தங்களது முழு எடையையும் காலுக்கு கீழ் கொண்டு வந்து ஊன்றி நின்றனர். ஜாக்கிரதை, நீங்கள் நின்று கொண்டிருக்கும் பகுதி உங்களுக்கு மூச்சு திணறலை ஏற்படுத்தும். அழுத்தம் அதிகபட்சம் காட்டுகிறது. மூச்சு திணறல், தலை சுற்றல் வருகிறதா?
இருவரும் ஆம் என்று தலையசைக்க, இப்பொழுது நீங்கள் உங்கள் மூச்சுக்குழாயை ஒரு நொடி எடுத்தாலும் போதும், அடுத்த நொடி ரத்தம் மூக்கிலும் வாயிலும் வெளிவந்துவிடும். ஆகவே உங்கள் மூச்சை மெதுவாக விடுங்கள். உங்கள் உயிருக்கு நாங்கள் பொறுப்பு. கவலைப்படாதீர்கள். 5 நிமிடம் நடந்தால் நீங்கள் அங்கு ஒரு சிறு கப்பலை காண்பீர்கள். இருவரும் மணல் திட்டில் உடலை பக்குவமாய் நடத்தி கொண்டு சென்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போல் சிறு கப்பல் பாதி உடைந்த நிலையில் தென்பட அவர்கள் இருவருக்கும் பரபரப்பு தொற்றியது. We seen that ship. பட்டனை தட்டி மேலிருப்பவர்களுக்கு சிக்னல் தர, குட், அடுத்து அதனுள் இறங்கி இடதுபுறம் திரும்புங்கள். பாதி உடைந்தது போல் காணப்பட்ட அக்கப்பலின் அவர்கள் இறங்கினார்கள். தண்ணீருக்குள் கால்கள் சரியாக பதியாமல் வழுக்கலாயிருந்ததால் சிறிது சிரமப்பட்டனர். இடதுபுறம் திரும்ப அப்படியே நடந்து செல்லுங்கள். இப்பொழுது ஒரு அறை தென்படுகிறதா? ஆம், அதை திறங்கள். கதவு நீண்ட நாட்கள் தண்ணீரில் ஊறியிருந்ததால் திறக்க மறுத்தது. பக்கத்தில் தண்ணீருக்குள்ளே கையை விட்டு துளாவிய போது கிடைத்த கம்பி போன்று ஒன்று தென்பட அதை எடுத்த கிஷோர் அரைக்கதவின் தாழ்பாலை கஷ்டப்பட்டு விடுவித்தான். அதனுள் நடந்து செல்லுங்கள். நடந்தார்கள். சிறிது தூரத்தில் ஒரு மேடை தெரிகிறதா? அதன் அருகில் உட்கார்ந்து கீழ்புறமாய் பாருங்கள். குறுகிய சிறிது சதுரம் போல் தென்படுகிறதா? அதை பாருங்கள். அடுத்து கீழே உட்கார்ந்து பார்த்தால் அதற்குள் ஒரு அறை போன்று கண்ணுக்கு தெரிகிறதா? இருவரும் தண்ணீருக்குள்ளே குத்துக்கால் இட்டு உட்கார்ந்து குனிந்து பார்க்க படிக்கட்டுகள் போன்ற அதில் இறங்குவது தெரிந்தது. ஆனால் தண்ணீர் நிறைந்திருந்தது. படி போல் தெரிகிறது. அதில் இறங்குங்கள். இருவரும் இறங்கினார்கள். இப்பொழுது அங்கு 3 பெட்டிகள் தெரிகிறதா? ஆம், தெரிகிறது. 3 பெட்டிகளையும் மேலே கொண்டு வாருங்கள். மிகுந்த பிரயாசைப்பட்டு அந்த 3 பெட்டிகளையும் மேலே கொண்டு வந்தார்கள். அதுவும் அந்த குறுகிய சந்துக்குள் அந்த பெட்டியை சாய்த்து வெளியே கொண்டு வர மிகுந்த சிரமப்பட்டார்கள். கொண்டு வந்தவுடன் மேலே தகவல் தெரிவித்தார்கள். நல்லது, இப்பொழுது அதை அந்த மணல் திட்டு இறுதி வரைக்கும் இழுத்து வர முடியுமா? நாங்கள் முயற்சிக்கிறோம். அப்படியே இழுத்து கொண்டு வந்தார்கள். திட்டின் இறுதியில் நின்றவர்களிடம், நல்லது, இப்பொழுது உங்கள் உடுப்பின் வலதுபுறம் கைவிட்டு பார்த்தால் அதில் ரப்பர் வளையம் இருக்கும். 2 பேரும் அதை எடுத்து 3 பெட்டிகளையும் இணையுங்கள். 3 பெட்டிகளையும் இணைத்து ஆகாஷ் வியர்த்து போயிருந்தான். கிஷோர் திடீரென, எனக்கு மூச்சு திணறுகிறது, மயக்கமாய் வருகிறது, என் உடல் ஓய்ந்து போய் கொண்டிருக்கிறது என்று தெரிகிறது, என்னால் முடியல. ஆகாஷின் அருகில் வந்த கிஷோர், பயப்படாத ஆகாஷ், நீ நர்வஸாக இருக்க அப்படின்னு நினைக்கிறேன். மெதுவாக என்னை பின்தொடர்ந்து வா. நான் முதல்ல கிளம்புறேன், நீ என் பின்னால் வர முயற்சி செய். உன் ஒருவனால் முடியுமா? ஆகாஷ் தடுமாறி கேட்டான். 200 மீட்டர் வரை மேலே சென்று விட்டால் அவர்கள் அதற்கு மேல் ஒரு ரப்பர் கயிற்றை இறக்கி விடுவார்கள். அதில் இவைகளை மாட்டிவிட்டால் போதும், அவர்கள் இழுத்துக்கொள்வார்கள்.
நான் முயற்சி செய்து இழுத்துக்கொண்டு மேலே போகிறேன். நீ மெதுவாக என் பின்னால் வா. கிஷோர் வேகமாக மேல் நோக்கி செல்ல ஆரம்பிக்க அவனது உடையில் மாட்டியிருந்த அந்த ரப்பர் வளையம் அந்த பெட்டிகளை இழுத்தவாறு பின்தொடர்ந்தது. ஆகாஷ் மணல் திட்டின் இறுதியில் நின்று முகமெல்லாம் வேர்வை வழிய கண்களில் மரண பீதியுடன் மேலே செல்லும் கிஷோரை பார்த்து கொண்டிருந்தான். கிஷோர், லைன்ல இருக்கியா? Yes boss. Akash எங்கு விட்டு வந்தாய்? அந்த மணல் திட்டிலேயே நின்று விட்டான். என்னால் முடியலன்னு சொல்லிட்டான். நல்லது, அவனால் 2 மணி நேரத்துக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது. அவனுக்கு உன் மேலே சந்தேகம் இல்லையே? இல்லை பாஸ், அவனை சமாதானப்படுத்தி பின்னால் மெதுவாக வர சொல்லிட்டேன். அநேகமாக அவன் மேலே நீந்தி கொண்டு 200 மீட்டர் வருவதற்குள் அவன் உயிர் பிரிந்துவிடும். நல்லது, அவனது ஆக்சிஜன் குழாயில் கொஞ்சம் மருந்தை கலந்து வைத்தோம். அது 1 மணி நேரம் கழித்து அவனை பரலோகம் அனுப்பிவிடும். நீ எங்கே இருக்க? நான் மேலே வந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் ரப்பர் கயிற்றை அனுப்பிவிட்டீர்களா? இந்நேரம் அது 300 மீட்டரை தாண்டி வந்து கொண்டிருக்கலாம். பெட்டியை இழுத்து வருவதில் உனக்கு சிரமம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுத்துக்கொள். உன் சேவைக்கு தலைவர் மிகுந்த பலனை அளிக்கப் போகிறார். 200 மீட்டர் தாண்டி சற்று தூரம் நீந்தியவாறு மேலே இழுத்து வந்தவன் கிஷோர். அவனுக்கு செய்தி ஹெட்ஃபோனில் வர, கிஷோர் கிஷோர் எங்க இருக்க? இதோ 200 மீட்டர் தாண்டி வந்துட்டேன். கொஞ்சம் இரு, உன் உடையின் வலது இடுப்பருகில் ஒரு பட்டன் இருக்கும் பார், அதை அழுத்திவிடு. ஆம், அப்படித்தான். இப்பொழுது அந்த பட்டன் அழிக்கும் சமிச்சையில் இந்த ரப்பர் கயிறு உன் அருகிலேயே வரும். அரை மணி நேரத்தில் ரப்பர் கயிறு இவன் முதுகை தொட அப்பாடி என்ற பெருமூச்சுடன் அந்த ரப்பர் கயிற்றுடன் அந்த பெட்டி வளையத்தையும் தன்னையும் இணைத்து கொண்டான். கயிறு அவர்களை மெல்ல மெல்ல இழுக்க ஆரம்பித்தது. சக்சஸ்! மேல்தளத்தில் குவினர் அங்கிருந்த 3 பேர். திடீரென ஷ், தலைவர் வரார். தங்களுக்குள் முணுமுணுத்து வழிவிட வந்தவருக்கு வயது 60க்கு மேல் இருக்கும். என்னாச்சு? பெட்டியும் கிஷோரும் மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக இன்னும் 45 நிமிஷத்தில் பெட்டி 3 நம்ம கைக்கு வந்துடும். அப்பா, இதைய கண்டுபிடிக்க எத்தனை வருஷ உழைப்பு. கிட்டத்தட்ட அதுக்குள்ளே இருக்கிற தங்கத்தோட மதிப்பு 300 கோடிக்கு மேலே. அப்படியே கனவு காணுவது போல நின்ற தலைவரின் கண்களில் கனவு விரிய கிட்டத்தட்ட 30 வருடத்துக்கு முன்னால் மும்பை துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த சிறிய ரக கப்பலில் ஒரு வங்கியில் இருந்து கொண்டு வந்த தங்கம் ஏற்றப்படுகிறது. எல்லாம் கரெக்டாக இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா? இது ரகசிய பயணம். தங்கம் வெளிநாட்டு வங்கிக்கு போகிறது தெரிஞ்சா கேள்வி மேலே கேள்வி வரும். பத்திரிக்கைக்காரங்களுக்கு தெரிஞ்சா இன்னும் பிரச்சனையாயிடும். செக்கிங்கில் ஒன்றும் மாட்டிக்கலையே? இல்லை, பெட்டியை அப்படியே பதுக்கிட்டோம். கவலை வேண்டாம். எப்படி செக் பண்ணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யார் யார் போகிறாங்க? வில்லியம்ஸும் ராபர்ட்டும் தான் போகிறாங்க. 2 பேரும் இதுக்கு முன்னால் 2-3 தர நமக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
வில்லியம்ஸ் கப்பலை ஓட்டி கொண்டிருந்தான். அருகில் நின்றிருந்த ராபர்ட் மிகுந்த மகிழ்ச்சியுடன், வில்லியம், கிட்டத்தட்ட 3 பெட்டி அளவுக்கு தங்கத்தை எடுத்துக்கிட்டு போகிறோம். இதை எந்த இடத்துல இறக்க சொன்னாங்க? நாம் அவங்க சொன்ன இடத்துல கொண்டு போய் சேர்க்க போகிறோமா? வில்லியம் சிரித்தான். இதைய கொண்டு போய் அவங்க சொன்ன இடத்துல சேர்க்கறதுக்கு நமக்கு என்ன பைத்தியமா? அவங்க நம்மளை போய் நம்பினாங்க பாரு. குழப்பமாய் ராபர்ட் கேட்டான். அவங்க நம்புறதுக்கு தானே 2 பெரிய வேலையை செஞ்சு கொடுத்து நம்பிக்கையை காப்பாற்றிருக்கோம். எப்படியும் அடுத்த ப்ராஜெக்ட் இதுதான்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். ராபர்ட் பயந்தான். வில்லியம்ஸ் அவங்க ரொம்ப மோசமானவங்க, நம்மளை உயிரோட விட மாட்டாங்க. பயத்துடன் சொன்னவனிடம், வில்லியம்ஸ், நாம் மட்டும் உயிரோட இருக்கவா போகிறோம்? சிரித்து கொண்டே சொன்னான். வில்லியம்ஸ், என்ன சொல்கிற? பயத்தில் குவினான் ராபர்ட். என்ன பேச்சு பேசுகிற? நாம் உயிரோட இருக்க மாட்டோமா? வேடிக்கை பார் வில்லியம்ஸ் சொல்லிவிட்டு கப்பலை ஓட்டுவதில் தீவிரமானான். அவன் முகம் பெருத்த சிந்தனையில் ஆழ்ந்து போனது. அவன் முகத்தை சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த ராபர்ட் எதுவும் புரியாமல் அங்கிருந்து நகர்ந்தான். ஒரு நாள் முழுவதும் நகர்ந்து மறுநாள் இரவு வில்லியம்ஸ் ராபர்ட்டை அழைத்தான். தயாராயிரு, நாம் 400 கிலோமீட்டர் தாண்டி இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு கப்பல் வரும். இந்த தங்கத்தை இடமாற்றோம். அப்படியே அந்த கப்பலுக்கு தாவிடுவோம். பாகிஸ்தான் வழியாக தப்பிச்சு போகிறோம். எல்லாம் பக்காவாக ஏற்பாடு பண்ணிட்டேன். என் நண்பன், நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நாம் இந்த கப்பலில் இருக்கிறோம். வெடி விபத்தில் கடலுக்குள்ளே மூழ்க போகிறோம். இது மட்டும்தான் உலகத்துக்கு தெரியணும். ஆனால் நாம் எஸ்கேப். வெறியுடன் சிரித்தான் வில்லியம். புரிந்தது போல் தலையாட்டினான் ராபர்ட். சற்று தொலைவில் கப்பல் ஒன்று வர உஷாரானான் வில்லியம்ஸ். அந்த கப்பல் மெல்லிய வெளிச்சத்தை காட்டியபடி அதன் அருகில் வந்து இருளோடு இருளாய் அருகில் நின்றது. ராபர்ட், நாம் இந்த கப்பலை எப்படி மூழ்கடிக்க முடியும்? அவனை பார்த்த வில்லியம்ஸ், எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் 20 நிமிஷத்தில் நாம் இந்த பெட்டியை கடத்தி அந்த கப்பலுக்கு போயிடணும். அதுக்கு 20 நிமிஷம் மட்டும் எடுத்துக்கிறோம். 20 நிமிஷம் முடிஞ்சு 21ஆம் நிமிஷம் நான் செட் பண்ணி வச்சிருக்கிற வெடி தானாகவே வெடிச்சிடும். இப்போ சீக்கிரம் வா, நமக்கு நேரம் இல்லை. வேகமாக ஓடினார்கள். மேலே வந்த அவர்கள் அந்த கப்பலுக்கு சிக்னல் காட்டிவிட்டு வேலையை ஆரம்பிக்கலாம் என்று நினைத்து இருவரும் மேல்தளத்தில் வந்து நிற்க டுமீல் துப்பாக்கி குண்டு ஒன்று வில்லியம்ஸின் நெஞ்சில் பாய அப்படியே சாய்ந்தான் வில்லியம்ஸ். நெஞ்சை பிடித்து விழுந்தவன், குவிக் ராபர்ட், கடலில் குதிச்சுடு, என்னைய ஏமாத்திட்டான் அந்த துரோகி. நம்ம 2 பேரையும் கொன்னுட்டு அந்த தங்கத்தை எடுத்து போக பிளான் பண்ணிட்டான். சொல்ல சொல்ல அவன் தலை சாய்ந்தது. உங்களை உயிரோட விடுவோன்னு நினைக்கிறீங்களா? ராபர்ட்டை நோக்கி அடுத்த குண்டு வர அப்படியே கடலுக்குள் பாய்ந்து விட்டான். அடுத்த கப்பலுக்குள் இருந்த இந்த கப்பலுக்கு வர கயிற்றை கட்டி இழுத்து திமு திமுவென 4-5 பேர் இந்த கப்பலுக்குள் குதித்து தங்கத்தை தேட முயற்சிக்கும் பொழுது 20 நிமிடம் கடந்திருக்க டமார் தீப்பிழம்புடன் வெடித்த அந்த கப்பல் அப்படியே தங்கம் இருந்த பெட்டிகளுடன் ஆழத்தில், மிக மிக ஆழத்தில் ஆழத்தில் அமிழ்ந்து போனது. 4-5 பேர்களின் உடலுடன்.
சற்றென்று தன் பழைய நினைவுகளிலிருந்து மீண்ட ராபர்ட் அருகில் நின்றவர்களை பார்த்து, இப்போ கயிறு எந்த பொசிஷனில் இருக்குது? ஜஸ்ட் 100 அடி தான் பாஸ். ஓகே. தன் அருகில் இருந்தவனுக்கு கண்ணை காட்ட அவன் எங்கோ வேகமாக சென்றான். அதுவரை கயிற்று இழுவையில் நிம்மதியாய் வாழ்ந்து கொண்டிருந்த கிஷோர் திடீரென மூச்சடைக்க சுவாசத்துக்காக திணறினான். பாஸ், திடீர்னு எனக்கு மூச்சு முட்டுது, என்ன பண்ணுதுன்னே தெரியல, தலைக்கவசத்திற்குள் கத்தினான். <laughs> எந்த பதிலும் கிடைக்கவில்லை. ஆகாஷின் கதி இவனுக்கும் வர ஆரம்பித்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் நினைவுகளை இழந்து அப்படியே அந்த கயிற்றிலேயே தனது உடலுடன் தொங்க ஆரம்பித்தான். ராபர்ட் கண்களில் 30 வருட காத்திருப்பலின் வெறி தெரிய காத்திருந்தான். கயிறு அவனது உணர்வுகளுக்கு எதிராக மெதுவாக வருவது போல் தோன்றியது. அவனது உதவியாளன் எங்கோ சென்றிருந்தவன் ராபர்ட் அருகில் வந்தான். என்னாச்சி? கேள்வியாக கண்ணை விரித்தான். மேலே அவன் பிணம்தான் வரும். நாம் பெட்டியை எடுத்து மறைச்சிட்டு இவனை அரசாங்கத்துக்கு சட்டபூர்வமாக கடலில் மூச்சு திணறி இறந்துட்டதா காண்பிச்சிடான். அந்த பெட்டிகள் அவைகளை எடுக்கச் சென்ற இருவரையும் இழந்து மெல்ல மெல்ல மேலே வந்து கொண்டிருந்தது. 3 பெட்டிகளையும் 30 வருட ஆசையுடனும் ஒருவித வெறியுடனும் பார்த்த ராபர்ட் சுற்றி இருந்தோரை அப்புறப்படுத்த பக்கத்தில் இருந்த உதவியாளனிடம் கண்ணை காட்டினான். அவன் இந்த பெட்டிகளை உள்ளறையில் கொண்டு போய் வையுங்கள் மூவருக்கும் உத்தரவிட கயிற்றை இழுத்து பெட்டியை தளத்தில் வைத்த மூவரும் மௌனமாய் அந்த பெட்டியை உள்ளே கொண்டு போய் வைத்தனர். உயிரற்று இருந்த கிஷோர் தனியாக படுக்க வைக்கப்பட்டான். உள் அறையில் ஆவலுடன் ராபர்ட் பெட்டியை பார்த்து கொண்டிருக்க அவனது உதவியாளன் ஒரு கம்பியை கொண்டு பெட்டிகளை சிரமப்பட்டு திறந்தான். உள்ளே பாறைகள், பாறைகள், பாறைகள். 3 பெட்டிகளும் நிறைந்திருந்தது. ஏ! பெருங்கூச்சலுடன் குவினான் ராபர்ட். பக்கத்தில் இருந்த உதவியாளன் மிரண்டு தள்ளி நிற்க வெளியில் நின்றிருந்த 3 ஆட்களும் உள்ளே ஓடி வந்தனர். மும்பையின் மிகப்பெரிய மனநல மருத்துவமனையில் ராபர்ட் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையில் இருந்தான். அவன் பெரும் குரலில் தங்கம், தங்கம், என் தங்கம், என் தங்கம் எங்கே கேட்டுக்கொண்டே இருக்கிறான். 30 வருடத்துக்கு முன்னால் மும்பை துறைமுகத்தில் நின்று கொண்டிருந்த சிறிய ரக கப்பலில் ஒரு வங்கியில் இருந்து கொண்டு வந்த தங்கம் ஏற்றப்படுகிறது. எல்லாம் கரெக்டாக இருக்கா? செக் பண்ணிட்டீங்களா? இது ரகசிய பயணம். தங்கம் வெளிநாட்டுக்கு வங்கிக்கு போகிறது தெரிஞ்சா கேள்வி மேலே கேள்வி வரும். பத்திரிகைக்காரங்களுக்கு தெரிஞ்சா இன்னும் பிரச்சனையாயிடும். செக்கிங்கில் ஒன்றும் மாட்டிக்கலையே? இல்லை. கப்பலில் போகிறது யார்? நம்ம வில்லியம்ஸும் ராபர்ட்டும் தான். ஓகே, இப்போ அவங்க எங்கே? அவங்க ஆஃபீஸில் உட்கார வச்சுருக்கோம். நாம் தங்கத்தை ஏற்றுறது அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்கள அங்கேயே உட்கார வச்சுருக்கோம். குட். வேகமாக வந்த ஒருவன் கப்பல் தளத்தில் ஒரு நிற்பவரிடம் ஏதோ சொல்ல அவன் தன் உதவியாளனை கூப்பிட்டு அந்த பெட்டியில் இருக்கிற தங்கத்தை அப்படியே கொண்டு போய் நம்ம லாக்கர்லேயே வச்சுடுங்க.
ஏன் பாஸ், என்னாச்சு? 200 மீட்டர் தள்ளி நம்ம தங்கத்தை கொள்ளை அடிக்க ரெடியாக இருக்காங்களாம். பேசாமல் தங்கம் இருக்கிற இடத்துலையே இருக்கட்டும். அப்போ அந்த 3 பெட்டி இந்த ட்ரிப் எதையுமே நிறுத்த வேண்டாம். பெட்டி போகிற மாதிரியே போகட்டும். ஆனால் பெட்டிக்குள்ளே தங்கம் மட்டும் இருக்க வேண்டாம். புரிஞ்சுதா? Quick quick. கப்பலில் போகிற 2 பேருக்கும் இதை தெரியக்கூடாது. சீக்கிரம். எஸ் பாஸ், 10 நிமிஷத்தில் ஏற்பாடு பண்ணுறோம். ஆனால் இடையில் வில்லியம்ஸும் ராபர்ட்டும் வேறொரு திட்டம் வைத்து இந்த தங்கத்தை களவாட முயற்சிப்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இத்தனை கலோபாரமும் இவர்களால் தான் நடந்தது என்று இவர்கள் அறியவில்லை. 30 வருடங்களாய் இருந்த இடத்திலேயே இருந்த தங்கம் இன்னும் எத்தனை பேரை பழிவாங்குமோ தெரியவில்லை.